Astro Bakthi Talks என்ற இந்த காணொலி மூலம் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் நேயர்களே. பொதுவாக கிரகங்கள் பெயர்வது அப்படின்றது உண்டு. இப்போ சந்திரனானவர் ரெண்டே கால் நாள் அப்படின்றது நமக்கு டெய்லி பெயர்ச்சியில் வருவார். மாத பெயர்ச்சி கோள்கள்னு சிலதற்கு அதில் வந்து சூரியன் பெயர்ந்து வருவார். சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் வருவாங்க. ஜோதிட அடிப்படையில் குஜாதி ஐவர் அப்படின்னு சொல்லுவோம். செவ்வாய், சுக்கிரன், புதன், குரு மற்றும் சனி இந்த ஐந்து பேரும் ஒரு கூட்டாக இருப்பார்கள். இவர்கள் பெயர்வதனாலே சில முக்கிய நிகழ்வுகளை நாம் பார்க்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணிப்பு. ஏன்னா சந்திரன் தினமும் பெயர்வது ராசி பலன்னு தெரியும் உங்களுக்கு. மாத பலன்கள் பார்க்கும்போது சூரியன் பெயர்வதாக அமைந்துவிடும். இந்த கிரகங்கள் ஐந்து குஜாதிகள் மாறும்போது இவர்கள் தசை நடத்தும் போதும் மாறுவதனாலும் நல்ல சில பலன்களையும் தீய சில பலன்களையும் தொடுப்பார்கள் அப்படிங்கிறது வழக்கம். அப்படி பார்க்கும்போது செவ்வாயானவர் வருகிற ஜூன் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் இருபத்தெட்டாம் தேதி நாள், நார்மலாக நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தேழு நாள் அப்படின்னு கணக்கு உண்டு. அதாவது ஒரு சைக்கிளில் அவர் மித்தமாக வந்து நிற்கும் போது ஒரு வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள்னால் எட்டு மாதம் நாற்பத்தோரு நாட்களுக்கு அவர் வந்து ஆல்மோஸ்ட் அவருடைய இடத்துக்கு நேர் போய் வந்துட்டுருப்பார் அப்படிங்கிற கால்குலேஷன் உண்டு. அதாவது மேஷ ராசிக்குள்ளே வரத்துக்கு திருப்பியும் வரத்துக்கு சைக்கிள். அப்போ இப்போ கடகராசியிலே இருக்கக்கூடிய இந்த செவ்வாயானவர் நகர்ந்து சிம்ம ராசிக்கு போகிறார் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. இதில் என்னங்க சிறப்பு இருக்குது அப்படின்னாக்க, கடகராசி அப்படிங்கிறது செவ்வாய்க்கு நீச்ச வீடு அப்படின்னு சொல்லுவோம். அவருடைய தன்மையை குறைத்து கொள்ளக்கூடிய வீடு. அப்போது நீச்சத்திலேருந்து வெளியில் வருகிறார், இனிமேல் உச்சத்தை நோக்கி பயணம் செய்ய போகிறார் அப்படின்னு ஆகிடும். உச்ச வீடு எதுனா அங்கே நேராக மகர ராசிக்குள்ளே வரும்போது அது உச்சத்தில் வந்துடுவார். அப்போது நீச்சத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய இந்த நிகழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கும். ஏன் பார்க்கணும்? இந்த செவ்வாய் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, நார்மலாகவே சொல்லுவோம் இல்லையா, அவர் கொஞ்சம் பயந்தாங்கோலிங்க சார் அப்படின்லாம் சொல்லுவோம். இல்லை சார் அவர் கொஞ்சம் தைரியசாலி சார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பயந்தாங்கோலி தை தைரியசாலி இந்த ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது தைரியத்தை அதிகமாக கொடுப்பது இந்த செவ்வாய். அதே போல் திடீர்னு எதிர்பார்க்கலைங்க, அடிபட்டுடுச்சுங்க, ஆக்சிடென்ட் ஆகி போச்சுங்க, காயப்பட்டுடுச்சுங்க, ரத்தம் வந்துடுச்சுங்களான்னு சொல்கிறோம் இல்லையா, இதற்கு காரகத்துக்குமாக இந்த செவ்வாய். திடீர்னு போனேங்க ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க சார், என்னென்ன காரணம் புரியலைங்கன்னு இந்த கத்தியை வைக்க சொன்னாலே அங்கே செவ்வாய் வந்துடுவார்.
பெண்களுக்கு இந்த மாதவிடாய் கோளாறுகள்லாம் சில வீட்டெலாம் இருக்கும், நிறைய ப்ளீட் ஆகிறதெல்லாம் சொல்லுவாங்க. இது இந்த செவ்வாய். அது மட்டும் இல்லை, இந்த செவ்வாய் தான் நிதி திட்டங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். செவ்வாய் தான் பூமி அப்படிங்கிற இந்த நிலத்தை வாங்குவது அப்படிங்கிறது, அப்புறம் வாகனங்களை பற்றி பேசுவது, கனரகமான விஷயங்கள் எல்லாம் யோசிப்பது, இதை பற்றி யோசிக்கணும். நான் போலீஸ் வேலைக்கெல்லாம் இன்டர்வியூ போகணும் சார், நான் இராணுவத்தில் போகணும் சார் அப்படிங்கிறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட நிலைப்பாடு கொண்டவர்களுக்கு போவீங்களா மாட்டிங்களான்னு பார்க்கணுன்னா இந்த செவ்வாயை பார்க்கணும். பெண்களுக்கு கல்யாணத்தும் போது எப்படி இருப்பாங்க அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டார் கேட்பாங்க. அப்போது மாப்பிள்ளை வீட்டாருக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் பார்க்குறது, பெண் வீட்டாருக்கு இந்த சுக்கிரனையும் செவ்வாயும் பார்த்து சந்ததி எப்படி இருக்கும், தம்பதி எப்படி இருப்பாங்கன்னு சேர்த்து பார்க்கறதுக்கு இந்த செவ்வாய் உதவுகிறது. அப்போ ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சிங்களா? அப்போது ஒரு ஒரு இடத்துலையும் நிர்வாகத்திறமை, எதையுமே ஆழ்ந்து யோசிக்கக்கூடிய இல் தன்மை இல்லாமல் பதட்டப்படுவது, கோபப்படுவது, உடல்நிலையிலே ஒரு மாற்றங்களை கொடுத்து கொள்வது, இப்படி ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் வைத்திருக்கும். அப்போ உடல் சூடாயிடுச்சுங்க, ரொம்ப சூடாகி போச்சுங்க, படபட படபடன்னு இருக்குதுங்க அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் இந்த செவ்வாயோட தன்மை. அப்போ பாருங்கள், செவ்வாயை பார்க்கணுங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் ஆகிடுது. அதனால தான் செவ்வாயை பார்க்குறோம். இந்த செவ்வாய்க்கு ரெண்டு வீடுன்னு சொல்லுவான். மேஷ ராசியும் விருச்சிக ராசியும் அவருடைய வீடு, சொந்த வீடு. அதே போல் முருகப்பெருமான் நிதர், அவர் தான் நமக்கு ஃபுல்லாக நிரந்தரமான நிதர்சனமான ஒரு நல்ல கடவுள் அந்த மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும். இவரை வணங்கும் போது நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மேஷ ராசிக்குள்ளே தான் சூரியன் உச்சமாக நிற்பார் அப்படின்போம். அப்போனா வெப்பத்துக்கு வெப்பம். ஏற்கனவே நான் சொன்னேன், செவ்வாய் வெப்பமுடையது, சூரியன் வெப்பமுடையது. அதனால தான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சப்பட்டு நிற்பார் அப்படின்னு பார்க்கிறோம். விருச்சிக ராசியிலே சந்திரன் நீச்சப்பட்டு நிற்பார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ பாருங்கள், அம்மா அப்பாவுடைய தன்மையும் இந்த செவ்வாயின் மூலியமாக பார்த்து கொள்ள முடியலாம் அப்படின்றதும், சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்னு இந்த செவ்வாய் சொல்லிக் கொடுக்கும். அப்படி பல விஷயத்தையும் ஒருங்கே கொண்ட இந்த செவ்வாயின் பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்க போகிறது என்று ஒரு ஒரு ராசிக்கும் தெளிவாக விளக்கமாக காண்போம். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடம், எட்டாம் இடம்ங்கிற அந்த கடகராசியை விட்டு ஒன்பதாம் இடத்துக்கு செவ்வாய் செல்கிறார். செவ்வாய் அங்கிருந்து பார்க்கக்கூடிய பார்வை விருச்சிக ராசியை பார்க்க போகிறார், அதாவது பன்னெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார். அதே போல் கும்பராசியை பார்க்கிறார், உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்க போகிறார். மீனராசியும் பார்க்க போகிறார்.
நாலாம் இடம். இப்போ பாருங்க, செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டுன்னு பார்வை உண்டுன்னு சொல்லுவோம். அதனால் இந்த பார்வை பலம் உண்டு. பார்வை பலம் மட்டும் இருந்தால் போதுமுங்களா அப்படின்னா, செவ்வாய் தைரியத்தை கொடுப்பவர். அனுபவம் மூலியமாக விஷயங்களெல்லாம் அவர் பகிர்ந்து கொள்வார். எதையுமே அடித்து விட்டு போயிட்டே இருப்பார். அவர் கவலையப்பட மாட்டார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே அப்படிங்கிறது செவ்வாய்க்கு பொருந்தும். அப்படி அச்சமின்றி அவர் செய்யக்கூடிய காரியங்கள் தான் நம்ம பார்க்குறோம். தைரியமாக போட்டு அடிப்பார். அதுதான் போர்க்கோலம் கொண்ட சூரபத்மனை வெண்பதற்கு சிவ இந்த விசாக நட்சத்திரத்தை திருச்செந்தூரில் போய் உட்கார்ந்தார் அவர். அச்சமே இல்லைடா எனக்கு, பார்த்துக்கிறேன்டா அப்படின்ட்டு. புரியுதுங்களா? வீரபாகுவுடன் போய் உட்கார்ந்தார் பார்த்தோம்ல. அப்படி வீரமே உருவாகின்ற முருகனை கொண்டவர் நீங்கள் அப்படிங்கிறது தான் செவ்வாய். அப்படிங்கிறதுனால தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஒன்பதாம் இடம்ன்றதே நமக்கு ரொம்ப நல்ல ஸ்தானம் தெரியும். திருகோணஸ்தானம் ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லுவோம். அப்படி இடத்துல உட்கார்றார். ஒன்பதில் உட்கார்ந்த உடனே உங்களுக்கான லக்னத்துக்கான ராசிக்கான விஷயங்கள் எல்லாம் அழகாக செய்ய போகிறார் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு டிக்கை நீங்கள் அடிச்சிடலாம். ஏன்னா அஞ்சுக்குரியவன் ஒம்போதில் அமர்வது லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும்னு ஒரு ரூல் இருக்குது. செவ்வாய் ஒன்பதாக உட்கார்ந்த காரியங்களை சில சில விஷயம் தடை பண்ணுவார். குட்டி குட்டியாக சில விஷயங்கள்லாம் நிற்கும். எதெல்லாம் நிற்கும்ன்றது நீங்கள் தான் ஐடென்டிஃபை பண்ணணும். எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும்? நான் செய்யக்கூடிய காரியங்கள் பூர்ணத்துவம்னு சொல்லுவோம். எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணிட்டா நீங்கள் போகலாம். இல்லைன்னு வச்சுங்களேன் நின்றுட்டோம். ஃபுல் பண்ணணுமா அதுங்கிறது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அப்போ மூ பூர்ணமாக மனதை வைத்து நம்ம நார்மலாக சொல்லுவோம், மனசு இருந்தால் மார்க்கம் அப்படின்னு சொல்லுவோம். மனசை எவ்வளோ தூரம் நீங்கள் அதை நிறைநிறுத்தி அதை ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறீங்களோ அப்போ ரிசல்ட்டை நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? இல்லைன்னா என்ன ஆகும்? அந்த காரியம் பாதியில் நின்று போடுமா? இதுதான் நீங்கள் செய்யணும். அப்போ நல்லா ஃபுல்லாக மனசு வச்சு செய்யக்கூடிய காரியங்களாக செய்யுங்க. இதுதான் மூன்றாம் இடத்தை பார்ப்பதனாலே இந்த செவ்வாய் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. நீங்கள் முயற்சியும் அதனால் வரக்கூடிய வெற்றிகளையும் நீங்களே நிர்ணயித்து கொள்ளலாம் அப்படிங்கிறதான் இந்த ஒன்பதாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடிய செவ்வாய் ஃபஸ்ட்டு மெசேஜாக உங்களுக்கு கொடுக்குறாரு. நாலாம் இடத்தையும் பார்க்குறாரு. நாலாம் இடம்னால உங்களுக்கு தெரியும், நன்மை பல நிறைந்தவர், பல நன்மைகள் உண்டு. வீடு, மனை, வாகனம் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த நாளில் உட்காந்து சுகஸ்தானம், பணவரவுகள், தாயார் விஷயத்திலே நல்ல விஷயம் மாற்றங்கள், பந்துக்கள்னு சொல்லக்கூடிய உறவுகளெல்லாம் பலப்படுத்துவது, இரத்த விருத்தி, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார்.
அப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃபேஸ், தைரியம். எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்தால் எப்படி இருக்குது? ஃப்ரெஷ்ஷாக இருக்கு இல்லையா? அந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு எண்ணத்தை கொடுப்பவர். இப்போ தான் நிறைய பேர் ஜாயின் பண்ணுவீங்க. இந்த இந்த செஷனுக்கு அப்புறம், ஜூனுக்கு அப்புறம் ஜிம்முக்கு போகிறவங்கெல்லாம் இந்த தனுசு ராசியில் இருப்பீங்க. தொப்பையை குறைக்கணும்னு தோணிகிட்ருக்கோம், திடீர்னு ஸ்லிம் ஆகணும்னு தோணியிருக்கோம். பெண்களுக்கு திடீர்னு தோணும். இதெல்லாம் இங்கே தோண ஆரம்பிக்கிறோம். இதெல்லாம் இந்த செவ்வாய் பன்னெண்டு உட்கார்ந்துருக்கிறதுனால தன்னை பற்றிய சச்சோதனைகள் வர ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலையான கேதுவுடன் சேர்ந்திருப்பதனால இந்த எண்ண ஓட்டங்கள் வரக்கூடிய காலகட்டம் இது. சிலவங்களுக்கு கொஞ்சம் ஃபாரின் டூர்லாம் போயிட்டு வரலாமா அப்படின்னு எண்ணம் வரும். வெளிநாடெல்லாம் போய் சுற்றி பார்க்கணும் எண்ணம், அதுக்கான டிக்கெட்டெல்லாம் வாங்கிறதுக்கான எண்ணங்கள் எல்லாம் வரக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. அதெல்லாம் சமாளித்து போயிடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, லீவெல்லாம் கிடச்சிரும். நான் என்ஓசிலாம் போட்டேன் அப்படின்னு கவர்மெண்ட் ரிலேட்டடான என்ஓசிலாம் வாங்கு, அது ரிலேட்டடாக நீங்கள் பிரயாணிக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இந்த ஜூன் ஜூலையில் வந்துடுது. சிலவங்களுக்கு அட்வென்ச்சர்ஸ் போன மலையேற்றங்கள் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். போயிட்டு அப்படியே கைலாஷ் பர்வத்தெல்லாம் போயிட்டு வருவோமா அப்படின்னு எண்ணம் வரும். சிலவங்க சார் தான் போயிட்டு வரலாங்க, நாலு ஊர் சுற்றிட்டு வருவோம் அப்படின்னு. இல்லைங்க, நான் வந்து இந்த பக்கம் இருக்க வள்ளிமலையிலேருந்து எல்லா கோயிலும் போயிட்டு வரலான்னு பார்க்குறேங்க, முருகன் கோயிலாக போயிட்டு வரலாம். இப்படி எல்லாம் எண்ணங்கள் கரெக்டாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதுக்கெல்லாம் உடம்பு ஒத்துழைக்கணுங்க இல்லையா? ஆமாம், ஹெல்த்தியாக ஃபிட்டாக இருப்பேன் அப்படின்னு எண்ணம் வந்துடும். நான் முதல்ல என்ன தற்சோதனை செய்து கொள்ளணும்னா செவ்வாயோட செவ்வாய்ங்க கேது சேர்ந்துருக்கிறார், ராகுவை பார்க்கிறோம். அப்போது எல்லாத்தையுமே நான் கொஞ்சம் திங்க் பிக்காக யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் எப்படி இருப்பேன், என்ன நான் தற்சோதனை செய்து கொண்டேன், முயற்சி நான் செய்கிறேன், முயற்சி வீண் போகாது, முயற்சி திருவினையாக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க, நான் போயிட்டே இருக்கிறேன் அப்படின்னு நீங்களே உங்களுக்கு கவுன்சில் பண்ணிட்டுருவீங்க. இந்த கவுன்சில் பண்ணதுனால என்ன ஆகும், அடுத்தடுத்த காரியங்களை டக்க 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 டக்குன்னு லைன் அப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. இதுதான் உங்கள் சக்ஸஸ் ஸ்டோரிக்கு ப்ரையாரிட்டி பேசிஸ். இதை புரிஞ்சிட்டோம்னா அடுத்த ஸ்டேஜ் பார்க்கலாம். மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் சிலவர்களுக்கு லாபமான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. ஏன்னா சிம்ம ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய செவ்வாயும் இப்போ கரண்ட்டில் பதினஞ்சாந்தேதி ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய சூரியன் வந்து கரெக்டாக ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவை கொடுக்கக்கூடிய தனுசு ராசிக்கு இருக்குது. அவர் ஏழாம் இடத்துல வரும்போது கொஞ்சம் பண வரவுகள்லாம் கொஞ்சம் குறையும். இந்த மருத்துவ செலவுகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்புகள். அறுவை சிகிச்சை ரிலேட்டடான விஷயங்களுக்கெல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த அறுவை சிகிச்சை நடக்கக்கூடிய காலகட்டமாகும். சிலவங்களுக்கு எதிர்பாராத காயங்கள் உடம்பிலே ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிற காஷனையும் மைண்டில் வச்சுக்கணும். அதே போல் இந்த பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய உதிரங்கள் உதிர்வது ஜாஸ்தியாக இருப்பதும் இந்த பதினஞ்சாம் தேதி ஜூனுக்கு அப்புறம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனாலே கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி மெடிசன்ஸ் எடுத்துக்கணும். கொஞ்சம் சாப்பாடெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கிறது நல்லது.
முடிந்த வரைக்கும் இந்த உளுந்து கஞ்சின்னு சொல்லுவோம், அந்த உளுந்துலாம் நிறைய சாப்பிட்றது, வெந்தயம் சாப்பிட்றது, அதெல்லாம் குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது. இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா சூடு இல்லாமல் பார்த்துக்கும் உடம்பை. ஆனால் சூட்டை தணிப்பதற்கான வாய்ப்புகளையும் கொண்டு வந்துடணும். ஏன்னா சூடு உஷ்ணம் அப்படிங்கிறது செவ்வாயோட இன்பில்ட்டு. அப்போ உஷ்ணத்தை சேர்ந்தது இதெல்லாம் உஷ்ண கிரகம். அதனால் உஷ்ணத்தை கம்மி பண்ணிக்கணும். இல்லைன்னா வயிற்று உபாதைகள் வராதற்கான வாய்ப்புகள், வயிற்று வலி சார் என்னென்னே தெரில சார் அப்படின்லாம் சொல்லுவோம். இதெல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும்னா இந்த வேலையை பண்ணணும். இப்படி பண்ணிங்கன்னா என்ன சார் ஆகும் அப்படின்னா ஓரளவுக்கு இந்த நாற்பத்தஞ்சு நாளை ஸ்மூத்தாக ரன் பண்ணிடலாம், லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம். எதிர்பாராத நீங்கள் திருப்பதி வெங்கடேச பெருமாளை வா வணங்குறது, அதான் மலைக்கோவிலுக்கெல்லாம் செல்வது அப்படின்னு வச்சுக்கோங்க. மலைக்கோவிலுக்கெல்லாம் சென்று சுவாமி வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டமாகவும் இது அமையக்கூடும். அதனால் அதெல்லாம் நல்ல ஒரு அட்வென்ச்சரஸ் சினாரியோலாம் பார்த்துட்டு நல்லா சந்தோஷமாக திருப்பக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் இதெல்லாம் கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும்னா கொஞ்சம் உடம்பெல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டு பதவிசாக பண்ணிங்கன்னா நல்லது நடக்கும் அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னாக்கா விநாயகப் பெருமானை வணங்குங்கள். ஏன்னா முழுமுதற் கடவுள், விக்னம் இல்லாமல் நம்ம நினச்ச காரியங்களெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கணுன்னா பிள்ளையாரை போல் யாரும் இல்லை. அப்பனே பிள்ளையாரப்பா, எனக்கு நல்ல காரியங்கள் நடக்கணும், நல்லது நடக்கணும், வீட்டில் எல்லாம் நல்லதாக நடக்கணும், வரன்களெல்லாம் எனக்கு வந்து நல்லபடியாக தகஞ்சு கொடுக்கணும், புதிய மக்கட்பேறு பெற வேண்டும் இப்படிங்கிறலாம் சொல்கிறோம்ல, ஃபெர்டிலிட்டி ரிலேட்டட் மேட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த ஆப்ரேஷன் ரிலேட்டடாக அதெல்லாம் கூட நடக்கணும் அப்படின்லாம் இந்த வேண்டுதலை முன்னாடி வச்சிடணும். சாமிக்கு எல்லாம் தெரியுங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. சாமிக்கும் கேட்டால் தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்குது. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் தான் சொல்கிறாங்க. அப்போ கேட்டால் தானே கிடைக்கும்னா இதெல்லாம் கேட்குற லிஸ்ட்டு அழகாக வச்சுக்கிடுங்க. அதெல்லாம் வேதத்தில் சமகம்னு சொல்லுவாங்க. சமகத்தில் கேட்கும்போது எல்லாம் கிடைக்கும்னுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் கேட்டால் கிடைக்குங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. இது நாள் வரை உங்களுடைய ஏழாம் இடமான கடகராசிக்குள்ளரே நீச்சம் என்ற இடத்திலே இருந்த செவ்வாய் ஜூன் ஆறாம் தேதி அன்று விலகுகிறார். அங்கிருந்து உங்கள் ராசியை நோக்கி பயணம் ஆரம்பித்து விட்டார். உச்சத்துக்கு வரப்போகிறார்னு அர்த்தம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் சிம்மராசிக்குள்ளே நுழையிறார். ஏழாம் இடம் அப்படிங்கிற பார்வை நேரடியாக உங்களை பார்த்து கொண்டிருந்து தைரியத்தில் நீச்சம் இருந்தது, பயம் கொஞ்சம் இருந்துச்சு. அந்த பயம் கொஞ்சம் களையப்படுகிறது. இப்போ குடும்பஸ்தானத்தை பார்க்க போகிறார், தனம் வாக்கு அப்படிங்கிற இடத்தை பார்க்க போகிறார் என்றதும், லாபத்தை கொடுக்கக்கூடிய லாபாதிபதியான இந்த செவ்வாய் உங்களுக்கு லாபத்தையே அவர் பார்க்க போகிறார் என்பதும், மூன்றாம் இடமான உற்சாகமான சுறுசுறுப்பு முன்னேற்றம் வாழ்க்கையிலே புதிய தன்மைகள் கொண்ட இந்த மீனராசியும் பார்க்க போகிறார் அப்படிங்கிறதும் ஒரு நல்ல ஒரு சீனாரியோ. ரெண்டு மூணு பதினொன்று தொடர்பான விஷயங்கள். ஈவந்தோ எட்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் பாதகாதிபதி மறைவது உங்களுக்கு நல்லது தானுங்களே. நாலு பதினொன்றுக்குள்வன் மாரகாதிபதியும் அவர்தானே, அவன் மறைந்தால் நல்லது தானேனா நல்லது தான் சார், கவலைப்படாதீங்க. எட்டிலே மறைந்திருக்கிறார் அப்படின்னு வைத்துக்கொண்டால் சின்ன சின்ன விபத்துகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடிபடுறதுக்கு ரத்தம் வருவதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் காஷனாக வச்சுக்கிடுங்க. காயம்படுவதற்கு, தீப்பொறிகள் பட்டு தீப்புண்ணாவதற்கு இதெல்லாம் வாய்ப்பு கொடுப்பார். அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வீட்டில் வேலை செய்கிற பெண்ணிர்களும் இந்த கிச்சனில் இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. எண்ணெய் படும் மேலே, இல்லை கரண்டியும் கொஞ்சம் மேலே விழுந்துடும். இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? தேவையில்லாமல் ஒரு காயங்கள், இதுக்காக அந்த காஷன். என்னங்க எடுத்ததும் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா லாபம் வராதுங்களா அப்படின்னா இது ஒரு பயத்தை கொடுக்கும் இல்லைங்களா? எட்டுங்கிறது நார்மலாக பயத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் தானே. அதனால் அந்த பயத்தை கொடுக்கும், ஐயோ என்ன ஆகுது தெரியலைங்க அப்படின்ட்டு. ஆனால் பார்க்கக்கூடிய விஷயம் லாபத்தை பார்க்கிறார்னு புரிஞ்சுக்கணுங்க. லாபம் வரும், பொருளாதாரத்திலே மேம்பாடு கிடைக்கும், தைரியம் வரும். தைரியத்தின் மூலம் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உத்வேகமாக செய்வீர்கள். குழந்தைகள், குடும்பங்கள் இந்த விஷயத்திலே நல்ல நல்ல புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். வாழ்க்கையிலே நல்ல சுப நிகழ்வுகளை எல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணி இதெல்லாம் அடுத்தடுத்து செய்யக்கூடிய காரியங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்து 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 வைக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் கும்பராசிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ராகுவை பார்க்கிறார். அப்போது ராகு எப்பவுமே உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தி பெரிதாக யோசித்து கொள்ள வேண்டியவர். அவர் கொஞ்சம் பார்க்கறது கேதுவோடு சேர்ந்த செவ்வாய் அப்படிங்கிறனால பதட்டம் இருக்காது, இருக்கு கொஞ்சம் அமைதியாக நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் ஓவர் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனால் குடும்பத்தில் கொஞ்சம் அமைதியோடு போகக்கூடிய ஒரு வார்த்தைகள்லாம் வர ஆரம்பிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கன்ஃபியூஷன்லாம் இருந்தது, அந்த கன்ஃபியூஷன்லாம் கொஞ்சம் டிட்டர்மைன் ஆகும். பரவாயில்ல, இதெல்லாம் கொஞ்சம் நல்லது, இதெல்லாம் கெட்டதுன்னு பிரிக்க தெரியும். பிரித்தாளுதல், அதனால் வரக்கூடிய தெளிவுகள் உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை உண்டு. சார் இதெல்லாம் செவ்வாயெல்லாம் சும்மா மாதம் மாதம் மாறிட்டு இருக்குது, இதுக்கெல்லாம் ஒரு பரிகாரம் வேணுங்களா, இதெல்லாம் பலன் பார்க்கணுங்களா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சொல்கிறேன். செவ்வாய் மாதா மாதம் மாறிக்கொண்டே இருந்தாலும் செவ்வாய் தான் தைரியத்துக்கு காரணமானவர், இரத்தத்துக்கு காரணமானவர், உடலுக்கு உஷ்ணத்துக்கு காரணமானவர், உடல் நலத்துக்கு காரணமானவர், அறுவை சிகிச்சைக்கு காரணமானவர். இப்படி இவ்வளோ காரணங்கள்லாம் இருக்குது இல்லையா? அப்போ நேச்சுரலி இதை பற்றி பார்த்துடணும் இல்லையா? அதுவும் மகர ராசிக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா சனி விட்டு விலகி இருக்கிறார், இருந்தாலும் மூன்றாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். முயற்சி ஸ்தானத்தில் சனி உட்கார்ந்துருந்தால் எப்படி இருக்கும்? ஸ்லோவாக தானே இருப்பார்.
சனி தாமதமாக செல்லக்கூடியவர் தானே. அப்படிப்பட்டவரை செவ்வாய் பார்த்து இப்போ ஊக்குவிப்பார். நீ இருக்கிறது ரைட்டு, கொஞ்சம் எனக்காக கொஞ்சம் ஸ்பீடாக போ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஊக்குவித்து ஏற்றி வேலை வேலை செய்ய சொல்வார். அப்போது லாபத்தை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, தனம் வருவதற்கான வாய்ப்புகளை கொஞ்சம் மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துவார் சனியின் மூலியமாக, உங்கள் ராசிநாதன் மூலியமாகவே. அப்போ நீங்கள் உழைத்தால் ஊதியம் உண்டு. புதிய விதமான யுக்திகளை எல்லாம் நீங்கள் கொண்டு வந்து சேர்த்து நீங்கள் போகிற பாதையை கொஞ்சம் மாற்றுவீங்க. பாதை மாறும்போது பயணம் மாறிவிடும் சொல்லுவாங்க. பயணத்தை மாற்றும்போது வாழ்க்கையில் நல்ல புதிய வளங்களையும் நலங்களையும் பெற்றுக்கொள்வீர்கள். நாங்கள் சோக்கால் நான் ரைட்டராக இருந்தேன் சார், இப்போ பார்த்து நான் டைரக்டர் ஆகிட்டேன்னு வாங்க ஒருத்தர். சோக்கால் நான் இன்ஜினியரிங் தான் வேறு தான் பார்த்துட்டு இருந்தேன், இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நானே எடுத்து செய்யலான்னு முதலாளி ஆகிட்டேன் சார்னு வாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் எப்போ வரும்னா இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இந்த செவ்வாய் மாற்றங்களில் வரக்கூடியது. கடை வச்சுருந்தேன் சார், ரெண்டே ரெண்டு ஆட்டோமொபைல் ப்ராப்ளம் வச்சுட்டு பண்ணிகிட்டு இருந்தேங்க, இப்போ பார்த்தேன் நானே ஒரு ஷோரூம் போட்டேங்க அப்படின்னு. இதெல்லாம் இப்போ நடக்குதுன்னா இந்த செவ்வாய் மாறினா தான் நடக்கும். அது இந்த மாதிரி ஊக்கங்கள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அமையும்போது நடந்துடும். அப்படி ஒரு நல்ல விரிவாக்கங்களை கொடுக்கக்கூடிய எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல மூமெண்ட், ஃபஸ்ட் கிளாஸ் மூவ். எட்டுங்கிறது எதிர்பாராத நன்மைன்னு பேர், குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். அப்போ எதிர்பாராத நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய இடத்துலேருந்து ஒரு புஷ் பண்ணுறாரு. அப்போ கிடைக்குங்களா? லாபத்தை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறார். பதினோராம் இடமான விருச்சிக ராசியை பார்க்கிறார்னு பார்க்குறோம். அப்போ லாபம் வருங்களா? எல்லாம் கோட்டி பாருங்கள். ரெண்டு பதினொன்று தொடர்பு அப்படின்னாலே பைசா வரும்னு அர்த்தம். ரெண்டாம் இடமான கும்பராசியும் பார்க்கிறார், பதினோராவது விருச்சிக ராசியும் பார்க்கிறார்னா நல்ல பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நெகட்டிவ் எனர்ஜி இருந்தால் தூக்கி ஓரம் வச்சுட்டு பாசிட்டிவ் எனர்ஜி யோசிங்க, உங்களுக்கு காசு வரும் வரும்னு முதல்ல நம்பி காலை வைங்க. இதுதான் நம்பிக்கை ஒன்று தான் வாழ்க்கை. நம்பிக்கை இல்லைன்னா கெட்டுப்போம். இந்த நம்பிக்கையிலும் தைரியத்தையும் கொடுக்கறதுக்கு தான் இந்த செவ்வாயோட பலனை பேசிகிட்டு இருக்கிறோம். அதனால் நல்ல ஒரு நிர்வாகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சூழ்நிலையை கொண்டு வந்து போட்டிகளிலே வெற்றிகளை கொள்ளக்கூடிய அந்த வெற்றி உங்கள் வாகை சூடக்கூடிய அந்த விஷயங்கள். நிறைய பேருக்கு ஃபுட்பால் மேட்ச்னால் பிடிக்கும். அந்த ஃபுட்பாலுக்கெல்லாம் போகக்கூடிய ஆசாமிகள்லாம் இருக்கீங்க. இந்த விளையாட்டில் நிறைய ஆர்வம் கொள்ளவர்கள். நார்மலாகவே நீங்கள் கொஞ்சம் மிடுக்காக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. இப்போ இன்னும் நல்லா எக்ஸ்ட்ரா மிடுக்காக இருப்பீங்க. எனர்ஜி லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான எக்ஸசைசஸ்லாம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள், புதுசாக ஜிம்மு போகணுன்னு ஆசைப்பட்டு ஜிம்முக்கெல்லாம் ஜாயின் பண்ணுவீங்க. இப்படி நிறைய அடுத்தடுத்த விஷயங்கள் இருந்தாலும் கொஞ்சம் கோபத்தை, படபடப்பை, வேகமாக செயல்பட வேண்டிய எண்ணங்களை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்கன்னா போதும். வாகனத்தில் போகும்போதும் கொஞ்சம் கவனமாக, வேகம் இல்லாமல் விவேகமாக செல்வது நல்லது. விபத்துகளை எதிர்பார்த்து எதிர்பாராதது எதிர்பாருங்கள்னு சொல்லுவாங்க. அப்படி எதிர்பாராதது எதிர்பார்த்து நிதானித்து செல்வது நல்லது. இல்லைன்னா என்ன, அவங்க தேவையில்லாமல் அடிபடும், மருத்துவ செலவுகள் உண்டாகும், அவ்வளோதான். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கு. இந்த காலகட்டங்களிலே நீங்கள் நரசிம்ம பெருமாளை வழிபடுவது, யோக நரசிம்மராக இருந்தால் இன்னும் விசேஷம். இவர் வழிபடுவதனாலே உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, தொழிலிலே இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலத்தி லாபத்தை ஜாஸ்தி பண்ணி கொடுப்பதும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மனதிலே விட்டு நீங்கி ஒரு தெளிவை கொடுப்பதும், புதிய நிகழ்வுகள் நடக்கவில்லையே, எனக்கு கல்யாணம், அவங்க குழந்தை இருக்கிறாங்க, கல்யாணத்துக்கான வரன் நடக்கவில்லையே, குழந்தை இப்போ வந்தாச்சு, குழந்தை பேர் வரவில்லையே, புதிதாக வாங்க வேண்டிய சொத்து பத்துகள் எல்லாம் அப்படி அப்படியே நிற்கிதுங்க, இன்னும் கைக்கு வரலைங்க எதுவும் அப்படின்னு சொன்ன காரியங்கள் எல்லாம் இப்போ அந்த நரசிம்மர் அப்படியே நிவர்த்தி செய்து உங்களுக்கு பலனாக மாற்றி கொடுப்பதற்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி உதவும். அப்படிங்கிறத கொண்டால் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.